ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். பிப்ரவரி மாத பலன்களில் மேச ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிற அந்த வீடியோ காணொலியில் பார்க்கலாம். மேச ராசி அன்பர்களே, வைராக்கியம், பிடிவாதம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியங்களை போராடி வெற்றி களம் காணக்கூடிய மேஷம். சிர ராசி. சிரராசிங்கிறதே ஒரு உயர்வான ராசி. நெருப்பு மாதிரி செயல்படக்கூடியவங்க. கொஞ்சம் யதார்த்தமாக செயல்பட்டால் இந்த மேச ராசி அன்பர்களுக்கு பகைமை நீங்கி பெரிய வெற்றிகளை, பொருளாதார தனலாபங்களை பெறலாம். இந்த பிப்ரவரி மாத பலங்களை பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்கிறது. நல்ல யோக கிரகங்கள் யோகமான இடத்துல இருக்கிறது. ராகு பனிரெண்டில் இருக்கிறார். கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் ராசிக்குள் இருக்கிறார். ராசியை புனிதப்படுத்துகிறார், சாந்தப்படுத்துகிறார், உங்களுடைய வேகமான குணத்தை கட்டுப்படுத்துகிறார். எல்லாமே குருவுடைய ஆளுமை. குரு வந்து முழு சுபக்கிரகம். குரு பகவான் பனிரெண்டுக்கும் ஒன்பதுக்குடையவர் ராசிக்குள் இருந்து ஓரளவு உங்களுக்கு நன்மை செய்கிறார். தவறான பாதைகள், அவசியமில்லாத செலவுகளை உணர்த்தி கட்டுக்குள் வைக்கிறார். குரு வந்து முழு சுபக்கிரகம். பன்னிரெண்டாம் இடத்து அதிபதினால விரயங்கள் இருக்கும். இருந்தாலும் சுப விரயங்களாக நீங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் செலவு பண்ண வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். திருமண வாய்ப்புகள், குழந்தை செல்வம், படிப்புக்கு செலவு பண்ணுறது, ஏதாவது புதிய புதிய ஒரு வீடு வாங்குறதுக்கான அட்வான்ஸ் போடுறது, இல்லை பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, ட்ரெபிள் கொடுத்த வாகனங்களை மாற்றிட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் ராசிக்குள் இருந்து தர காத்திருக்கிறார். தொடர்ந்து அவர் தந்து கொண்டிருப்பார். ஜென்ம குருவாக இருக்கிறனால இடமாற்றங்களும் உத்தியோக மாற்றங்களும் இருக்கும். அதெல்லாமே உங்களுக்கு பொருளாதாரத்தில் நன்மை விளையக்கூடிய ஒரு நல்ல இடமாற்றங்களாக இருக்கும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடமாற்றங்களாக இருக்கும். ஏற்றுக்கொண்டு அதன்படி நடங்க. குரு தரும் தனலாபங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பாக்கியவான் ராசிக்குள் இருக்கிறார். பாக்கியவான்கிறது திரிகோணாதிபதி. பெரியவருடைய ஆசியும் அருளும் குலதெய்வத்தினுடைய ஆசியும் அருளும் தொடர்ந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் குரு மூலம் கிடைக்கிறது.
என்ன சின்ன சின்ன பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து வெளிவரக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் தெம்பையும் உடல் நலத்தையும் குரு பகவான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ராகு பனிரெண்டில் இருக்கிறார், கேது ஆறாம் இடத்தில் இருக்கிறார். உபய ஜெயஸ்தானத்தில் புதன் வீட்டில் இருக்கிற கேது பகவான் கடன் பிரச்சனைகளும் எதிரி பிரச்சனைகளும் சமாளிக்கக்கூடிய வல்லமையை உங்களுக்கு கொடுப்பார். ஆறாம் இடத்துல உபய ஜெயஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான் நல்லது. திடீர்னு தொழில் மாற்றங்கள் இருக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறையில் புதிய முயற்சிகளும் அதில் வெற்றிகளும் பொருளாதார முன்னேற்றங்களும் இருக்கும். எவ்வளவு எதிரிகளும் கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து வெளிவரக்கூடிய ஆற்றலை கேது பகவான் கொடுப்பார். கோயில் குளங்களுக்கு நிறைய செலவு பண்ணிய ஒரு ஆன்மீக தன்மையை இந்த மேசராசிக்கு கேது பகவான் கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கிற ரொம்ப நல்லது. நோய் நொடிகள் இருந்தாலும் அதுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகளும், நாள் பட்டு குணமாகாத நோய்கள் இருந்தாலும் அதை குணமாக்கக்கூடிய வல்லமையை ஆறாம் இடத்திலிருந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் கேது பகவான். தொடர்ந்து அந்த பிப்ரவரி மாதத்திலே அவர் தொடர்ந்து அந்த நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருப்பார். ஆறாம் இடத்துல கேது இருக்கிற அற்புதமான விஷயம். ஓரளவு உங்களுக்கு வருமானத்தை சிறிது சிறிதாக தருவார். பெரிய லெவலில் கேது பகவான் ஒரு போகக்காரன் மாதிரி ராகு மாதிரி கிடையாது. இருந்தால் ஞானக்காரகன், ஞான வழியில் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலும் தன்மையும் கேது பகவான் கொடுப்பார். பனிரெண்டில் ராகு இருக்கிறார், விரயத்தில் ராகு இருக்கிறாரே, இருந்தாலும் சுபர் வீட்டில் குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். குரு மாதிரியே செயல்படுவார். குரு பகவான் தனத்துக்குடையவர், ஒம்போதுக்கும் பனிரெண்டுக்குடையவர். விரயம் இருந்தாலும் அது சுப விரயமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் எளிதாக இருக்கும். பாஸ்போர்ட் விசா கிடைக்கும். பங்குச்சந்தை மறைமுக வருமான ரகசிய வருமானங்கள் தொடர்ந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதத்திலையும் வந்து கொண்டிருக்கும். லாட்ரி டிக்கெட்டு, கமிஷன் ஏஜெண்ட்டு, தரகு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு கூடுதலான வருமான வாய்ப்புகளை மேசராசி அன்பர்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேசராசி அன்பர்கள் இந்த மாதிரி தொழில் பண்ண அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்க்காத தனலாபங்கள் இருக்கும். இதை தான் இங்கே ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் கொஞ்சம் விரிசலாக இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருந்தாலும் அது பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றங்கள் ஒரு பிரிவினை தராது. கணவன் ஒரு பக்கமும் மனைவி ஒரு பக்கமும் பிரிந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை ராகு கொடுத்தாலும், தொழிலுக்காக கணவன் பிரிந்திருக்கிற இருக்கிறனால மனைவி அது ஒரு பெருசாக எடுத்துக்கிட மாட்டாங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறனால சுப விரயங்களை கொடுத்தாலும் சுப வீட்டில் இருக்கிறது அது அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் திடீர் லாபங்களையும் மறைமுக வருமானத்தையும் தொடர்ந்து ராகு பகவான் குரு வீட்டிலிருந்து பிப்ரவரி மாதத்திலே உங்களுக்கு தர காத்திருக்கிறார்.
ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். தொழில் ஜீவனம் கர்ம தசம கேந்திரத்துக்கு அதிபதியான சனி பகவான் பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்திலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு தொழில் லாபம், மூத்த சகோதர சகோதர உறவுகள், இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம், கலகலப்பான குடும்பத்தில் வருமானம், சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பாக்கியம், தொழிலில் முன்னேற்றம், திரைத்துறை சம்பந்தப்பட்ட திரைத்துறை சம்பந்தப்பட்ட இதில் இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள். உங்கள் படம் ஓஹோன்னு ஓடி உங்களுக்கு பொருளாதாரத்தை செழிப்பாக கொடுக்கிறது. ஏன்னா பத்துக்குடையவர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிற பாவக்கிரகங்கள் இருந்தாலும் மூல திரிகோண வீடான கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் உங்கள் ராசிக்கு அது பதினோராம் இடத்தில் இருக்கிறனால தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை உங்களுக்கு ஓரளவு கொடுப்பார், நல்லவே கொடுப்பார். தொழில்காரகன் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால இன்னும் ஒன்றரை வருஷ காலமாக லாபஸ்தானத்தில் இருப்பார். அருமையான தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிடைக்கும் சின்ன சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு தேவையான முன்னேற்றங்களை நீங்கள் இந்த சனி பகவான் தரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் மூலம் கிடைக்கும். கீழ்நிலை பணியாளர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பத்தாம் இடத்து அதிபதி இருக்கிறனால சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தொடர்ந்து இந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல இருந்து இந்த பிப்ரவரி மாதமும் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். சனியின் பதினோராம் இடத்துல நல்ல ஆளுமை நிறைந்து ஸ்தான பலம் பெற்று இருக்கிறது. தொடர்ந்து தொழிலால் உத்தியோகத்தால் உங்களுக்கு அபரிதமான நல்ல வளர்ச்சிகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்தில் உங்களுடைய ஜீவன தொழில் ஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. சூரியன் பத்தாம் இடத்தில் மகர ராசியில் திக்பலம் பெற்றிருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி. ஒரு திரிகோணாதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிற சூரியன் பத்தாம் இடத்தில் இருந்தால் திக்பலம் ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். கூடவே செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெற்றிருக்கிறார். ராசிநாதன் உச்ச பலம். மகர வீட்டில் இருந்தால் அவர் உச்ச பலம் பெற்று ஸ்தான பலம் பெற்று ஆட்சி பலத்துக்கு நிகரான தன்மையில் இருக்கிறார். கூடவே புதன் பகவான் இருக்கிறார். கூடவே சுக்கிர பகவான் இருக்கிறார். நாலு கிரகங்கள் பத்தாம் இடத்தில் இருக்கிறது. புதன் பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் மகர மனை மிக உண்மைதான நட்பு வீடு. சனி பகவான் உண்மைதான மகர வீட்டில் இருக்கிற சுக்கிர பகவான் யோகலை தருவார். பத்தாம் இடத்தில் ஜீவன தொழில் ஸ்தானத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் மற்ற கிரகத்துடைய தொழில் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த பிப்ரவரி மாதத்தில் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குதுங்க. சூரிய பகவான் திக்பலம்.
திக்பலம் அடைந்த ஐந்து குடையவர் திக்பலம் பெற்றால் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும். தந்தை மூலம் உதவி கிடைக்கிறது. அரசாங்க நன்மைகள் கிடைக்கும். திக்பலம் பெற்ற சூரிய பகவான் அரசியல்வாதியுடைய தொடர்புகள் இருக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு மூலம் உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றமும் வியாபாரத்தை தொடங்குறதுக்கு கூடுதலான பொருளாதார வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஒரு நல்ல பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு தேர்வு எழுதி காத்திருக்கிற பதின் வருவ மேசராசி ஆண் பெண் இருபாலருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சூரியன் பத்தில் இருக்கிறார், திக்பலம். வீடு கொடுத்து அவர் பதினொன்றில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திறமைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கிற வாய்ப்புகளை சூரிய பகவான் கொடுப்பார். சுக்கிரன் உங்களுக்கு மகர வீட்டில் இருக்கிறார், லாபம். அவர் யோகாதிபதி வீட்டில் இருக்கிறார். பத்தில் ஒரு கேந்திரத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்குடையவர் பத்தாம் இடத்தில் இருந்தார். மனைவிக்கு வேலை கிடைக்கிறது, துணைவாளிக்கு துணையாளுக்கு வேலை கிடைத்து அது மூலம் பொருளாதார முன்னேற்றங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் வரும். நல்ல தனலாபங்கள் கிடைக்கும். திரைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வெற்றி தான், வெற்றிக்கு மேல் வெற்றி. இரண்டாம் இடத்ததிபதி தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் சுக்கிரன். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் நல்ல வாழ்க்கை, நல்ல பணம், லக்ஸுரியான கார், பங்களாலாம் கிடைக்கணும். அது ஏழுக்குடையவர், கலத்திர பாவத்துக்கு அவர் தான் அதிபதி. திருமணம் அமையணும், நல்ல பெண் அமையணும், நல்ல கணவன் அமையணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ திருமண வாய்ப்புகள் கைகூடும். சுக்கிரனால் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றி, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், பெண் குழந்தை பிறப்புக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திரைத்துறை சம்பந்தப்பட்ட திரைத்துறை, சின்ன திரை, பெரிய திரையில் இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு கூடுதலான பட வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றங்கள், மனதில் குதூகலமான நிகழ்ச்சிகள், இன்ப சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகளை மகர மனையில் இருக்கிற சுக்கிர பகவான் அருளும் ஆசியும் தொடர்ந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் தர காத்திருக்கிறார். கூடவே புதன் பகவான் இருக்கிறார் பத்தாம் இடத்தில். ஒரு ஜீவன தர்ம தசம கேந்திரத்தில் புதன் பகவான் இருக்கிறார். சனி வீட்டில் இருக்கிறார். சனி வீடு உன்னத நட்பு வீடு, மூன்றுக்கும் ஆறுக்குடையவர். அப்போ முயற்சிகளுக்கு, பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு புதன் பகவான் வெற்றியை தருவார். கல்வி சம்பந்தப்பட்ட கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிற கல்வி மான்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. உங்களுக்கு கம்ப்யூட்டரில் நல்ல வேலை கிடைக்கும். ஐடி துறையில் உங்களுக்கு நல்ல சம்பள உயர்வும் நல்ல பதவி உயர்வும் கிடைக்கும். இல்லை ஐடி துறையில் வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டு கொண்டிருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு புதனால் தரும். புதன் பகவான் பதினஞ்சுக்கு மேல் இடப்பெயர்ச்சியாகி அவர் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு போகிறார். மூன்றுக்கும் ஆறுக்குடையவர் லாபஸ்தானத்தில் போனால் நல்லா இருக்கும். எதிரிகள் தொல்லையும் கடனை அடைக்கக்கூடிய வருமானத்தையும் கொடுப்பார். அளவு கடந்த தொழில் லாபங்களையும் மறைமுக வருமானங்களையும் புதன் பகவான் கல்வி மூலம் அறிவு மூலம் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். கூடவே உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் பகவான் உச்சம். உங்கள் ராசிநாதன், உங்கள் ராசிநாதன் ராசிக்கும் எட்டுக்கும் அதிபதி. எட்டுக்குடையவர் உச்சம் பெற்றிருக்கிறார், அதை ராசிநாதனும் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ இரண்டு வகையில் உங்களுக்கு நன்மை தீமை நடக்கும். செவ்வாய் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறது, அவர் பகை வீட்டில் இருக்கிறார், இருந்தாலும் உச்ச வீடு. நினைத்ததை அடையக்கூடிய பிப்ரவரி மாத பலங்களில் செவ்வாய் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறது நல்லது. போராடி கொண்டே இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். பத்தாம் இடத்தில் உச்சம் பலம் பெற்றிருக்கனால மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு, எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கிறது, இதெல்லாம் நல்லா நடக்கும். நீட் தேர்வில் வெற்றி படைந்து ஒரு நல்ல மருத்துவக் கல்லூரிக்கு சேர்க்கிற வாய்ப்புகளை கொடுப்பார். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் திக்பலத்தில் இருக்கிறது. சூரியன் நல்லா இருந்தால் தான் மட்டும்தான், செவ்வாய் நல்லா இருந்தால் தான் இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மேசராசி என்பதிலே ராசிநாதன் திக்பலம் பெற்று பத்தாம் இடத்தில் தொழில் ஜீவனஸ்தானத்தில் இருந்து உச்ச பலம் பெற்றிருக்கிறனால அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உறுதி செய்யப்படுகிறது. தேர்வு எழுதி அதில் ரிசல்ட் நல்ல நிலையில் வரும். அரசாங்கத்தில் ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு நல்ல சம்பள உயர்வு, விரும்பிய இடத்தில் வேலை மாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். பெரிய பொறுப்புக்கு நீங்கள் போக போகிறீங்க. செவ்வாய் நல்லா இருந்தால் தான் நல்ல உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி நடக்கும். ராசிநாதன் இருந்தாலும் அவர் எட்டுக்குடையவர். ராசிக்கு எட்டுக்குடையவரும் உச்சம் பெற்றிருக்கிறனால ஒரு லாபங்களையும் ஒரு தொழில் வருமானத்தையும் நினைத்ததை அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை ராசிநாதன் கொடுத்தாலும் எட்டுக்குடையவர் உச்சம் பெற்றிருக்கிறனால மேசராசி என்பர்களே வழக்குகள், வம்புகள், வீண் பழிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இந்த மே மாதத்தில் காய் நவுத்துங்க. அதிகமாக பேசாதீங்க. ஏன்னா செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கனால கோபங்கள் ஏற்கனவே நீங்கள் கோபக்கார ராசிக்காரங்க. கோவப்பட்டு செவ்வாய் தரும் நல்ல விஷயங்களையும் பொருளாதார முன்னேற்றங்களையும் நீங்கள் கோபத்தில் குறைச்சிக்கொள்ளாதீங்க. அதனால் அதுவரைய தடைகள் ஏற்படும். மேசராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொண்டு விவேகமாக செயல்பட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து நல்ல லாபங்களை தரக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த லாபங்களை முழுமையாக அறுவடை செய்யலாம். ஏன்னா நீங்கள் கோபக்காரங்களை இருக்கிறனால தான் இந்த புத்திமதி உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்குது. விவேகமாக செயல்படுங்கள். ராசிநாதன் பத்தில் திக்பலம் பெற்று உச்சபலம் பெற்றிருக்கிற போது நினைத்ததை அடையக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் செவ்வாய் பகவான் ராசிநாதன் கொடுக்கிற காலத்தில் எட்டுக்குடையவர் இருக்கிறனால அவங்களுக்கு தேவையில்லாத அவமானமும் தேவையில்லாத வீண் விரயங்களும் அசிங்கங்களும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் வரக்கான வாய்ப்பு இருக்கிறனால அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாகவும் அமைதியாகவும் பேசாமல் இருந்தால் செவ்வாய் தரும் நல்ல பொருளாதார வெற்றிகளை நீங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் ருசித்து கொள்ளலாம். அதனால் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
நல்ல இடத்தில் சூரியன் திக்பலம், செவ்வாய் திக்பலம், சுக்கிர பகவான் நண்பர் வீட்டில் இருக்கிறது, புதன் இருக்கிறது, தொழில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறது. போட்டி போட்டுக்கொண்டு மேசராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நல்ல வெற்றி, தொழில் மூலம் வெற்றிகளை கொடுக்க, தொழில் மூலம் பெரிய வெற்றிகளை கொடுக்க இந்த நான்கு கிரகங்கள் உங்களுக்கு துணை போகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்புறம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டீஸ்க்கு வரும். நன்றி, வணக்கம்.